ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த E V K S Elangovan காலமானதை அடுத்து அத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இத்தேர்தலை அதிமுக, பாஜக, தேமுதிக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணித்த நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் திமுக வேட்பாளராக சந்திரகுமார் மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதா லட்சுமி ஆகியோர் உட்பட மொத்தம் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டிக்களத்தில் உள்ளனர். இந்நிலையில் இத்தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. இத்தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலும் இன்று காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வாக்குச்சாவடிகளில் காலை முதலே வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களின் ஜனநாயக கடமையாற்றி வருகின்றனர். ஈரோடு மாவட்ட கலெக்டரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான ராஜகோபால் சுன்கரா சம்பத் நகரில் உள்ள அம்மன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிக்கு இன்று காலை ஆறு ஐம்பது மணிக்கு வந்து வரிசையில் நின்று காத்திருந்து தனது வாக்கினை பதிவு செய்தார். மொடக்குறிச்சி தொகுதி எம்எல்ஏ சரஸ்வதி ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்கா அருகில் உள்ள சிஎஸ்ஐ பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்தார். திமுக வேட்பாளர் சந்திரகுமார் சூரம்பட்டி நால்ரோடு பகுதியில் உள்ள பிவிபி கிட்ஸ் ஸ்கூலில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்தார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இன்று காலை ஒன்பது மணி நிலவரப்படி பத்து புள்ளி தொண்ணூத்தி ஐந்து சதவீதமும், பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதமும், பிற்பகல் ஒரு மணி நிலவரப்படி நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒரு சதவீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளராக, உதயசூரியன் சின்னத்தின் வேட்பாளராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத்தினுடைய தலைவர் எங்கள் அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்லாசியோடும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமை துணை முதலமைச்சர் எங்கள் கழகத்தினுடைய இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடும், ஈரோடு மாவட்டத்தினுடைய அமைச்சர் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் சு முத்துசாமி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த இடைத்தேர்தலை சந்தித்திருக்க சந்தித்துள்ளேன். இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னம் மிகப்பெரிய வெற்றியை பெறும். அந்த மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருக்க போவது கடந்த நான்காண்டு கால திராவிட மாடல் அரசின் மக்கள் நல திட்டங்களே இந்த மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருக்கும். தற்போது வாக்குப்பதிவு துவங்கி நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் நான் எனது வாக்குச்சாவடியில் என்னுடைய வாக்கை பதிவு செய்துவிட்டு வந்திருக்கின்றேன். இந்த தேர்தல் தேர்தலில் இந்த தொகுதியிலே, கிழக்கு தொகுதியிலே இருக்கின்ற மக்கள் அனைவரும் உங்களுடைய வாக்குகளை தவறாமல் செலுத்தி ஜனநாயக கடமையாற்ற வேண்டும் என உங்களை எல்லாம் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.